இப்பதிவில் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்காக அருளிய ஞானத்தில் பயத்தை எதிர்கொள்வது எப்படி என்பதை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். பயம் என்பது மனித வாழ்க்கையின் ஒரு தற்காலிக இயல்பான உணர்வு. ஆனால் அதை சரியாக புரிந்து கொண்டால் அதை வெல்வது சாத்தியமாகிறது. பயத்தை நேரடியாக புரிந்து கொள்வது என்பது அதன் உருவம், காரணங்கள் மற்றும் தாக்கங்களை ஆராய்வதன் மூலம் நிகழ்கிறது. ஆகையால் நாம் முதலில் பயத்தின் தன்மையை புரிந்து கொள்வோம். பயம் என்பது மனதின் தற்காப்பு செயல்முறை. இது ஒரு தற்காலிக மனநிலை. ஆனால் அதை உண்மையாய் ஆராயாத போது அது நீண்டகால தாக்கங்களை உருவாக்கும். பயம் எப்போது தோன்றுகிறது என்ற சுய ஆராய்வு கொள்ளல் அவசியம். அபாயம் என்று தோன்றும் ஒரு சூழ்நிலையில் அறியாமையின் காரணமாக முன்னேற்றத்தில் நம்மை தடுக்கும் ஒரு உணர்வாக போன்ற தருணங்களில் பயம் தோன்றுகிறது. தூக்கேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதசூக வீதராகபயக்ரோத சிததிர் முனிர்ச்சதே. இதன் அர்த்தம் என்னவெனில், ஒருவரின் மனம் சுகமும் துக்கமும் சமமாக இருக்கும்போது பயம், குரோதம் போன்ற பந்தங்கள் அவரை பாதிக்க முடியாது. இரண்டாவதாக, பயம் வருவதற்கான காரணங்களைப் பற்றிய ஆராய்வும் அவசியம். பயத்தை முழுமையாக வெல்வதற்கு அதன் மூல காரணத்தை தீர்மானிக்க வேண்டும். நம் அறியாமையினால் ஒரு சூழ்நிலையை சரியாக புரிந்து கொள்ளாததால் பயம் உருவாகிறது. உதாரணமாக, இரவில் அசைவைக் கண்டால் அது ஏதோ அபாயம் எனக் கருதுவது. குற்ற உணர்வினால் தவறான செயல்கள் மனதில் பயத்தைக் கூட்டும். உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களால் அன்பு குறை, மன்னிப்பின்றி தடுமாறும் நிலை பேணுதல், தீராத எதிர்பார்ப்புகளால் எதிர்காலம் நம்மை எப்படி பாதிக்கும் என்று கவலைப்படுவது, தன்னம்பிக்கையின்மையினால் நம்மால் செய்ய முடியாது என நினைத்தால் பயம் அதிகரிக்கும். அச்சப்படுவதால் ஏற்படும் விளைவுகள் பற்றி முதலில் அறிந்து கொள்வோம். உடல் ஆரோக்கியம் குறைதல். பயம் நீடித்தால் மன அழுத்தம், உயர்ந்த இரத்த அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சினைகள் உருவாகின்றன. உறவுகள் பாதிக்கப்படும் என்பது அச்சத்தைக் கொண்டிருக்கும் ஒருவர் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள தயங்குவார். ஆக்கப்பூர்வ செயல்களில் குறைவு ஏற்படுவது எப்படியெனில், பயம் மிகுந்தவருக்கு தன்னம்பிக்கை குறைவதால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இவை ஆன்மீக தடைகளையும் ஏற்படுத்தும். எப்படியெனில், பயம் மனதின் சாந்தத்தை குறைத்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையாக அமையும். பயத்தை நேரடியாக அணுகுவதற்கு முதலில் அதை நமது அனுபவத்தின் ஒரு இயல்பான பகுதி என்று புரிந்து கொள்ள வேண்டும். பயம் என்பது மனதின் தற்காப்பு செயல்முறை. ஆனால் அதைக் கட்டுப்படுத்துவது நம் கையில் உள்ளது. பயத்தை எதிர்கொள்வதற்கான முறைகளில் முதலில் பயத்தை ஏற்கவும், ஏற்றபின் பயத்தின் மூல காரணத்தை ஆராயவும், பின் சுவாசத்தின் மூலம் பயத்தை கட்டுப்படுத்துங்கள். பயத்தை நேராக எதிர்கொள்ளுங்கள். பயத்தால் பாதிக்கப்படும் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். செயல்முறையை தொடங்குங்கள். தேவ நம்பிக்கையை பேணி பாதுகாப்பளிக்கவும். முடிவில் பயத்தை மறந்திட சில பயன்பாடுகள். இம்முறைகள் ஒவ்வொன்றாக விரிவாக காண்போம். பயத்தை ஏற்கவும், பயத்தை மறுக்காமல்.
அதனை உண்மையாக ஏற்க வேண்டும். நான் பயம் கொள்கிறேன், அதற்கான காரணம் என்ன என்று நீங்களே கேளுங்கள். பயம் உங்கள் உள்ளப்பகுதியில் உள்ள அபாயத்தை உணர்த்தும் ஓர் அறிகுறி. அதை ஏற்கும்போது பயம் குறையும். ஏனெனில் அது உங்கள் மீது தனது முழு சக்தியை செலுத்த முடியாது. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கோந்தேயே ஷீதோஷ்ண சுகதகதா ஆகமாபாயினோ நித்யாஸ்தாம் சிதிக் ஸ்வபாரத. இதன் அர்த்தம் என்னவெனில், சுகதுக்கங்கள் போன்ற மனநிலைகள் தற்காலிகமானவை. அவற்றை சமமாக ஏற்றுக்கொண்டு மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதே. இரண்டாவதாக, பயத்தின் மூல காரணத்தை ஆராயவும். இந்த பயம் உண்மையிலேயே ஏதோ ஒரு அபாயத்தை உணர்த்துகிறதா? அல்லது உங்கள் எண்ணங்கள் மட்டும்தானா? பயம் ஏற்பட்ட காரணத்தைக் கண்டறியுங்கள். இது பழைய அனுபவங்களின் தாக்கமா? அல்லது எதிர்காலத்துக்கான பாதுகாப்பின்மையா? இதை ஆராய வழி சுயவிமர்சனம் செய்வதே. தினமும் 5 நிமிடங்கள் உங்கள் பயங்கள் குறித்து சிந்தியுங்கள். பயம் உண்மையா? அதற்கு காரணம் என்ன? நான் எவ்வாறு அதனை எதிர்கொள்வேன் என்று. மூன்றாவதாக, சுவாசத்தின் மூலம் பயத்தை கட்டுப்படுத்துங்கள். பயம் திடீரென மேலெழும்பும் போது சுவாசத்தின் வேகம் அதிகரிக்கிறது. ஆழ்ந்த சுவாசம் அதை சமாளிக்க உதவும். தியானம் மற்றும் பிராணாயாமம் மூலம் பயத்தை அணுகுங்கள். நம் சுவாச முறைகளை 4 வினாடிகள் உள்ளிழுத்து, 4 வினாடிகள் தாங்கி, 4 வினாடிகள் வெளிவிடவும். உத்தரிதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துராத்மைவ ரிபுராத்மன. இதன் அர்த்தம் என்னவெனில், மனதை உயர்த்துவதற்கு உங்கள் சுயசக்தியை பயன்படுத்துங்கள். மனமே நமக்கு நண்பனும் பகையும் ஆகும் என்பதே. நான்காவதாக, பயத்தை நேராக எதிர்கொள்ளுங்கள். பயத்தைப் பற்றி சிந்திப்பதை நிறுத்தி அதை நேராக அனுபவிக்க முயலுங்கள். உதாரணமாக, உரையாடலுக்கு பயப்படும் ஒருவர் பேசுவதைத் தொடங்க வேண்டும். பயம் வரும்போது அதை ஒதுக்காமல் அதனுடன் நேரடியாக இருப்பதற்கு மனதை தயார் செய்க. இத்தருணத்தில் என்ன செய்யலாம்? இப்பயத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலையில் நிதானமாக இருப்பதைப் பழகுங்கள். குறுகிய படிகள் மூலம் பயத்தை குறைக்கவும், சிறிய முயற்சிகளை முயற்சிக்கவும், பெரும் பயத்தை பல சிறிய செயல்களாக உடைக்கவும். அடுத்ததாக, பயத்தால் பாதிக்கப்படும் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். பயம் பெரும்பாலும் நம்மை தளரச் செய்யும் எண்ணங்களின் விளைவாகவே இருக்கும். அதை கேள்வி கேட்டு மாற்றுங்கள். இது உண்மையிலேயே நடக்கும் அபாயமா? இந்த பயம் எனக்கு என்ன செய்து கொடுக்கும்? இத்தருணத்தில் தனிமனித பரிசோதனை அவசியம். உங்கள் பயங்களை எழுதிக் கொள்ளுங்கள். ஒரு பிரச்சனையாக அதை பாருங்கள். அதற்கான தீர்வுகளை செயல்படுத்துங்கள். ஆறாவதாக, செயல்முறையை தொடங்குங்கள். பயம் ஏற்படுத்தும் பதற்றங்களை சமாளிக்க செயல்படுங்கள். செயல்பாடு உங்கள் பயத்தை குறைக்கும் சக்தியாக செயல்படும். பயப்படுவது ஒரு இயல்பு, ஆனால் அதற்காக நான் செயலிழக்க மாட்டேன் என்று உறுதி கொள்ளுங்கள். செயல்முறையை கையாள்வதே சிறப்பு. பயத்திற்கான காரணத்தை பட்டியலிடுங்கள். உங்கள் நடவடிக்கைகளை சிறிய பருவங்களாக வகுத்துக் கொள்ளுங்கள். ஏழாவதாக, தெய்வ நம்பிக்கையை பேணி பாதுகாப்பளிக்கவும். பகவான் கிருஷ்ணர் கூறும் நம்பிக்கையின் மூலம் பயத்தை அடக்குவது இயல்பாகும். நம்மை காத்திடும் ஆத்மசக்தி மற்றும் தெய்வ சக்தியை நம்புங்கள்.
சர்வ தர்மான் பரித்திய மாமேகம் சரணம் விரஜ் அகம் துவாம் சர்வபாபேப்யோ மோக்ஷிஷ்யாமி மாசூச. இதன் அர்த்தம் என்னவெனில், எந்தவிதமான பயமோ சந்தேகமோ இருந்தாலும் அதை முழுமையாக பகவானிடம் ஒப்படையுங்கள். அவர் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார். நரசிம்ம கவச பீஜ் மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமேகம். இதன் அர்த்தம் என்னவெனில், கோபம், வீரம், ஒளி முகம் கொண்டவர் விஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் எனப்படுகிறார். எதிரிக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மையையும் தரவல்ல நரசிம்மரை வணங்குகிறேன் என்பதாகும். சூரியன் முன்னிலையில் இருள் என்ற கேள்வியே இருக்க முடியாது. அதுபோலவே பரமாத்மாவின் முன்னிலையில் எந்த ஆபத்தும் ஏற்பட வாய்ப்பில்லை. மரணத்தின் மரணம் என்று அழைக்கப்படும் நரசிம்மரை ஒருவன் தஞ்சம் அடையும் போது அவன் முற்றிலும் அச்சமற்றவனாகிறான். பக்த பிரகலாதன் நரசிம்மரின் அருளால் எல்லாவிதமான தடைகளையும் ஆபத்துக்களையும் கடக்க முடிந்தது. முடிவாக, பயத்தை மறந்திட சில பயன்பாடுகளையும் கையாள்வது அவசியம். தியானம் மனதின் அமைதியை ஏற்படுத்தும். யோகா உங்கள் மனதின் ஒழுங்கை புதுப்பிக்கும். என்னை எதுவும் தடுக்க முடியாது போன்ற உறுதிமொழிகளை தினமும் ஜபிக்கவும். துணிச்சலான செயல்களால் பயம் குறையும். பயத்தின் காரணமாகச் செய்யாத செயல்களை மேற்கொள்ளுங்கள். பயம் என்பது ஒரு பகுதி மட்டுமே. பயத்தை வெல்லும் ஒரே வழி அதை நேராக சந்தித்து தவிர்க்காமல் அனுபவிக்க கற்றுக்கொள்வதே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.